தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழக எம்பி மரணம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கின்றோம். பழனி தொகுதி பாராளுமன்ற உறுப்பினர் சேனாதிபதி கவுண்டர். இவர் 1916ஆம் ஆண்டு பிறந்தார். இவர் காங்கேயம், ஒட்டஞ்சத்திரம், தாராபுரம் ஆகிய தொகுதிகளிலிருந்து தமிழக சட்டசபைக்கு தேர்வு செய்யப்பட்டவர். காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர். 1970, 80, 84, 89, 91 ஆகிய தேர்தல்களில் சேனாதிபதி கவுண்டர் பழனி தொகுதியில் தொடர்ந்து 4 முறை காங்கிரஸ் சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். கடைசியாக அவர் 89ஆம் ஆண்டு அவர் போட்டியிட்ட பொழுது அங்கு தேர்தல் வாக்குப்பதிவுக்கு ஒரு சில நாட்களுக்கு முன்பு சுயேட்சை வேட்பாளர் காலமானார். ஆகையால் இடைத்தேர்தல் நடந்தது. இடைத்தேர்தலில் 50,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். ஆனால் 1991ஆம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலால் இவருக்கு கடைசி தேர்தல். அந்த தேர்தலில் 2.5 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். ஆனால் 1992ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 25ஆம் தேதி அவர் வயது மூப்பினால் காலமானார். அப்பொழுது அவருக்கு வயது 76. தன்னுடைய 76வது வயதில் காலமானார். காங்கிரஸ் பாராளுமன்ற உறுப்பினர்களிலேயே மிகவும் வயது மூத்த உறுப்பினர் சேனாதிபதி கவுண்டர். இவர் மேல் பல குற்றச்சாட்டுகள் உண்டு. அதாவது பாராளுமன்றத்துக்கு செல்வார், கையெழுத்து போட்டுவிட்டு படியை வாங்கி கொண்டு திரும்பி விடுவார், பாராளுமன்ற நடவடிக்கைகளில் கலந்து கொள்ள மாட்டார் என்றே இவர் மேல் சுமத்துவார்கள், குற்றம் சுமத்துவார்கள். இவர் 1992ஆம் ஆண்டு காலமானார். அதற்கு பின்பு பழனி தொகுதியில் காங்கிரஸ் வெற்றி பெறவில்லை. இடைத்தேர்தலில் கூட சேனாதிபதி மகன் காங்கிரஸ் கட்சி சார்பில் போட்டியிட்டார். அதிமுக காங்கிரஸ் கூட்டணி முறிந்து அதிமுக தனித்து போட்டியிட்டு அதிமுக சார்பில் போட்டியிட்ட குமாரசாமி வெற்றி பெற்றார். அதற்கு பிறகு பழனி தொகுதி நீக்கப்பட்டது. அது திருப்பூர் தொகுதியோடு இணைக்கப்பட்டது. கடைசியாக பழனியில் வெற்றி பெற்ற காங்கிரஸ் வேட்பாளர் சேனாதிபதி கவுண்டர் தான். அவர் வயது மூப்பால் தன்னுடைய 76வது வயதில் 1992ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 25ஆம் தேதி காலமானார்.